புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. அம்மா, ரெடி ஆயிட்டீங்களா இல்லையா?
இரு ஷின்சான், ஒரு 5 நிமிஷம் இரு, இப்போ ரெடி ஆயிடுறேன்.
இதே தான் நீங்கள் 2 மணி நேரமாக சொல்லிட்டு இருக்கீங்க. எப்பம்மா நீங்கள் ரெடி ஆவீங்க? அம்மா, நீங்கள் ரெடி ஆகிட்டு இருங்க, நான் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி ஷின்சான், போயிட்டு சீக்கிரமாக வந்துடு.
சரிம்மா. எங்கள் அம்மாவுக்கு கண்ணாடி முன்னாடி நின்னா போதும், டைம் போகிறதே தெரியாது. சரி, நாம் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாம். புது வெள்ளை மலை இங்கே பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கே யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தா ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். தனியாக இருக்கிறதும் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கு. ஐயையோ ஆனந்தமே, ஐயையோ ஆனந்தமே. அம்மா கிட்ட சொல்லி ஒரு வாரமாவது இங்கே டேரா போட்டுடணும்ப்பா. இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது யாரு? யார் இவங்க? என்னையே இப்படி குறுகுறுன்னு பார்க்குறாங்க? ஐயையோ, என்ன இவங்க கையில் கத்தி இருக்கு? ஐயோ அப்பா, முதல்ல இங்கிருந்து ஓடணும். அப்பாடி, ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்தாச்சு. அம்மா, உங்கள் மேக்கப் முடிஞ்சுதா இல்லையா?
இரு ஷின்சான், ஒரு 5 நிமிஷம் இரு, நான் ரெடி ஆயிடுறேன்.
அந்த 5 நிமிஷம் எப்போ வரும்னு எனக்கு தெரியல. சரிம்மா. ஐயையோ, என்னது இது? இந்த கிழவி இங்கேயும் வந்துடுச்சு. ஒரு தடவை என்ன தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்குமோ? எப்பா, என்னடா இது பெரிய பிரச்சனையா இருக்கு. ஐயையோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கையில் வேற கத்தி வச்சிருக்கு. உடனே அம்மா கிட்ட போய் சொல்லி நான் அம்மாவை உஷார்படுத்திடுறேன்ப்பா. அம்மா, அம்மா, எங்கே இருக்கீங்க நீங்கள்? என்ன இது, அம்மாவை காணோம். ஒரு தடவை மேக்கப் எல்லாம் முடிஞ்சிடுச்சோ? சரி. அம்மா, அம்மா. ஓ, என்னது இது? இந்த கிழவி வீட்டுக்குள்ளே வந்துட்டா, அம்மாவை வேற காணோம்.
இப்போ நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கிழவி என்னை போட்டு தள்ள தான் வந்திருக்கா. நான் அப்போவே நினச்சேன், பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கா, கையில் வேற கத்தி வச்சிருக்கா. இந்த கிழவி என்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இது வரைக்கும் வந்திருக்கா. இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றுமே தோணலையே, ரொம்ப குழப்பமாக இருக்கு. இந்த கிழவி கண்ணில் படாமல் முதல்ல அம்மாவை தேடணும். அம்மா எங்கம்மா போனீங்க நீங்கள்? அம்மாவை பாத்ரூம்லையும் காணோம். இந்த ரூமில் போய் பார்க்கலாம். அட, இங்கேயும் காணோம். ஒருவேளை இந்த கிழவி அம்மாவை போட்டு தள்ளிடுச்சோ? ஐயையோ அம்மா! அம்மா வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. நல்ல வேளை அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை. இந்த உஷார் கிழவி என்ன தான் தேடிட்டு இருக்கா போல இருக்கு. என்னை வீடு ஃபுல்லாக தேடிட்டு இப்போ கிச்சனுக்கு போயிருக்கா. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை ஃபாலோ பண்ணிட்டு என் வீடு வரைக்கும் இந்த கிழவி வந்திருக்கும். ஐயோ, முதல்ல போய் அம்மாவை காப்பாற்றணும். ஐயோ, என்ன இது? அம்மா அந்த கிழவிக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ, அந்த கிழவி வேற கையில் கத்தி வச்சிருக்கா. இப்போ அம்மா வயிற்றுல சொருகிடுவாளோ? என்னடா இது? எப்படியாவது நான் எங்கள் அம்மாவை காப்பாற்றியே தீருவேன். அம்மா அம்மா அம்மா, சீக்கிரமா இங்கே வந்துடுங்க.
என்ன ஷின்சான், எதுக்கு இப்படி கத்துற?
இந்த கிழவிக்கிட்ட இருந்து உங்களை நான் காப்பாற்றுவேன்.
வாயை மூடு ஷின்சான். பெரியவங்களை பார்த்து இப்படி தான் சொல்லுவாங்களா? முதல்ல சாரி சொல்லு.
எதுக்குமா நான் சாரி சொல்லணும்?
அவங்க வயசில் மூத்தவங்க, அவங்கள பார்த்து கிழவின்னு சொல்லலாமா? அவங்கள பார்த்து பாட்டின்னு அன்பாக கூப்பிடணும்.
எனக்கு அவ்வளோ வயசெல்லாம் ஆகலப்பா, நீ என்ன ஆண்டினே கூப்பிடு.
அது சரி சரி, எதுக்குமா இவங்க இங்கே வந்திருக்காங்க?
அப்படி கேளு ஷின்சான். இவங்க கோழி வெட்டி பிரியாணி செய்ய வந்திருக்காங்க.
என்னது, கோழி வெட்டி பிரியாணியா?
ஆமாம் ஷின்சான், இந்த பாட்டி அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்களாம். அதுக்காக தான் ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் அவங்கள கூப்பிட்டுருக்கேன். இவங்க கோழி வெட்டி நமக்காக சூப்பராக ஒரு ஸ்பெஷல் பிரியாணி பண்ண போகிறாங்க. அதை நம்ம டேஸ்ட் பண்ணலாம்.
இந்த பாருமா, என்ன பாட்டின்னு சொல்லாத, ஆன்ட்டின்னு சொல்லு.
சரி ஆண்டி, உங்களை பார்க்குறதுக்கு எங்கள் ஆண்டி மாதிரி தான் இருக்கீங்க. ஷின்சான், ஆண்டி சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம போய் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வந்துடலாம். ஆண்டி சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா ஆண்டி?
ஓகேம்மா.
உங்களுக்கு தேவையான எல்லா மசாலாவும் கிச்சன்லேயே வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்து போட்டு சூப்பராக சமைச்சு வச்சிடுங்க. நாங்கள் ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்துடுவோம். வந்து சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து வந்துடுவோம். என்ன ஷின்சான், நம்ம கிளம்பலாமா?
ஓகேம்மா, இப்படி ஒரு ஆளை சமையலுக்கு வர சொல்லியிருக்கேன்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? நான் அப்படியே பயந்து போயிட்டேன். ஓகே ஓகே. ம், ஆனால் இவங்கள பார்த்தா ஒரு மார்க்கமாகவே இருக்குது. ம், சரி சரி.